நேயர்களுக்கு வணக்கம். சில ராஜயோக அமைப்புகள் ஜாதகத்திலே எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே பேசுகிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து நேயர்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ராஜயோகம் என்பது ஒரு ஜாதகரை ராஜாவாக ஆக்குவது அல்ல. செய்தொழில் விருத்திக்கும் வியாபார விருத்திக்கும் நல்ல பலனை தந்து அந்த ஜாதகரின் செல்வ நிலையை உயர்த்தி மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு யோகம்தான் ராஜயோகம் என்பது. எனவே இது எவ்வாறு எந்தெந்த அடிப்படையிலே இந்த ராஜயோகம் ஜாதகத்திலே அமைகிறது என்பதை விளக்க இருக்கிறேன். தொடர்ந்து இதுபோல இன்னும் சில அமைப்புகளையும் எடுத்து இதே தலைப்புடைய ஒரு வீடியோவிலே உங்களுக்கு தொடர்ந்து வெளியிட இருக்கிறேன். எனவே இது பகுதி ஒன்று என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். இந்த துணுக்கு விஷயங்களை நீங்கள் மனதில் நிறுத்தி கொண்டாலும் சரி, அல்லது ஒரு டைரியில் எழுதி வைத்து கொண்டால் உங்களுக்கு உங்கள் ஜாதகம் உங்கள் குடும்பத்தார் ஜாதகங்களை எடுத்து நீங்கள் ஆய்வு செய்வதற்கு வசதியாக இருக்கும் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சந்திரன் இருக்கும் இடத்தில் இருந்து ஆறு ஏழு எட்டு ஆகிய மூன்று இடங்களில் வரிசையாக சுபகிரகங்கள் இருந்தால் அது ஒரு ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஆறு ஏழு எட்டாம் இடங்களில் உள்ள சுப கிரகங்களை சந்திரன் பார்த்தால் ராஜயோகம். லக்கினத்திற்கு ஆறு ஏழு எட்டு ஆகிய மூன்று இடங்களிலே ஏதாவது ஒரு இடத்தில் உள்ள ஒரு கிரகத்தை, சுபகிரகத்தை சந்திரன் பார்த்தால் அது ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சந்திரனும் சூரியனும் ஜாதகத்திலே ஆட்சி பெற்றிருந்தால் அது ஒரு ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு லக்கின சுபர் லக்கினா சுபர் என்ற கருத்துக்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, நான் சொல்லுகின்ற கிரக அமைப்பு இருந்தால் அது ராஜயோகம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே கடகத்தில் சந்திரன் இருந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து இரு ஒளிக்கிரகங்களும் ஆட்சி பெற்றிருந்தால் அது ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ரிஷபராசியிலே சந்திரன் உச்சமாகி சிம்மத்திலே சூரியன் ஆட்சியாகி குரு விருச்சிக ராசியிலே இருந்து கும்பத்திலே சனி இருந்தால் அது ஒரு ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மீன லக்கினம். மீன லக்கினத்திற்கு நாலிலே நாலாம் இடம் மிதுனத்திலே ராகு அமைந்து ஐந்தாம் இடமான கடகராசியிலே சந்திரன் இருந்தால் அது ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஐந்து ஒன்பது ஆகிய திரிகோண இடங்களில் சுபகிரகங்கள் உச்சமாயிருந்தால் அது ஒரு ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாலு சுபகிரகங்களில் ஏதாவது மூன்று சுபகிரகங்கள் திரிகோண இடம் அல்லது கேந்திர இடங்களில் உச்சம் பெற்றால் அந்த அமைப்புடைய ஜாதகம் ராஜயோக அமைப்பை கொண்ட ஜாதகம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குரு ஏழாம் இடத்திலே தனித்து இருந்து ராகு கேது தவிர எஞ்சியுள்ள ஆறு கிரகங்களில் யாராவது ஒருவர் ராக குருவை பார்த்தால் அது ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சனி இருக்கும் இடத்திற்கு இரண்டாம் இடத்திலே சந்திரனும் மூன்றாம் இடத்திலே குருவும் அமைந்திருந்தால் அது ஒரு வகை ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுக்கிரன் இருக்கும் இடத்திற்கு இரண்டாவது இடத்திலே சனி அமையப்பெற்றால் அது ஒரு ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு சுபகிரகங்களும் சுப ராசிகளிலே இருந்தால் அது ஒரு ராஜயோக அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்று அசுப கிரகங்கள் தங்களது வீடுகளில் ஆட்சியாக அமைந்தோல் அல்லது தங்களது உச்ச வீடுகளில் இருந்தோ இருக்கும் ஒரு அமைப்பும் ராஜயோக அமைப்பு என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக உச்ச கிரகங்கள் திரிகோண இடங்களில் இருந்து கேந்திர இடங்களில் உள்ள சுபகிரகங்களை பார்க்கும் அமைப்பு ஏதேனும் ஜாதகத்தில் இருந்தால் அவ்விதமான அமைப்பை பெற்ற ஜாதகமும் ஒரு ராஜயோகம் பெற்ற ஜாதகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ராஜயோக அமைப்பு என்பது செய்தொழில் விருத்திக்கும் வியாபார விருத்திக்கும் துணை நின்று அந்த ஜாதகரை மேனிலைப்படுத்தும், செல்வந்தராக ஆக்கும். அவர் செய்யும் தொழிலும் வியாபாரமும் நாளுக்கு நாள் விருத்தி அடையும் என்பதுதான் இந்த ராஜயோக கிரகங்களுடைய அமைப்பையுடைய ஜாதகம் தரும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அரிய துணுக்கு கருத்துக்களை நீங்கள் ஒரு டைரியில் எழுதி வைத்து உங்களது ஜாதகம் உங்கள் குடும்பத்தார் ஜாதகங்களில் ஒப்பிட்டு பார்த்து இவ்விதமான ராஜயோகா அமைப்பு ஜாதகத்திலே இருக்கிறதா என்பதை எளிதாக அறிந்து கொள்ளலாம் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மேலும் இது போன்ற பல துணுக்குகளை சேகரித்து உங்களுக்கு தொடர்ந்து வீடியோவில் பேசி வெளியிட இருக்கிறேன் என்பதையும் அன்போடு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது பல ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய வீடியோக்கள் யூடியூப்பிலே காண்பிக்கப்பட்டு வருகிறது. அவைகளெல்லாம் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிடத்திலே உள்ள கருத்துக்களையும் விதிமுறைகளையும் நீங்கள் அறியக்கூடிய வகையிலேயே எளிமையாக பேசி வெளியிடப்பட்டவை. அவைகளெல்லாம் பார்த்து நீங்கள் ஜோதிட நுட்பத்தையும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விதிமுறைகளையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.